மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த வருடம் எப்படிமா வந்து நாங்கள் சிறப்பாக கையாளுறது அப்படின்றது உங்களுக்கு பதினொன்று கூடையவர் நம்மளுக்கு வந்து பன்னெண்டுல போய் உட்கார்ந்துருக்கார். இந்த சனி வந்து எந்த ஒரு பாவத்தை வந்து சார்ஜ் எடுக்கிறாரோ அப்ப நம்ம ரொம்ப அலா இது போல அடுத்தவருடைய ஒரு வலி வேதனை பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லி சம்பாதிக்கிறவங்கெல்லாம் இந்த ஆறாம் இடத்தை குறிக்கும். அந்த இடத்த பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சனீஸ்வர பகவான் பார்க்குறார். அந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மருத்துவர்கள் இன்னும் ரொம்ப சாதனையெல்லாம் படைப்பீங்க. சிந்தனை செயல் இதெல்லாம் வந்து சிறப்பாக இருந்து அதை வந்து ஒரு தொடர் உழைப்பாக போட்டு நீங்கள் ஒரு கொள்கை நியமனம் கோட்பாடுன்னு வகுத்து நேரம் காலம் பார்க்காம சரண்டரா நீங்கள் வந்து செயல்படும் பொழுது மேஷம் சிறப்பாக உதயமாகும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். என்னம்மா சிறப்பான பதிவு அப்படின்றவங்களுக்கு இப்போ நம்மளுக்கு கிரகங்கள்லாம் பயிற்சி ஆகியிருக்காங்க. மிகப்பெரிய கிரகங்கள் இவங்க தான் வந்து நால்வர். இந்த நால்வர் தான் நம்ம வாழ்க்கையை வந்து மாற்றி அமைக்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம். அவங்க யார்? ராகு, கேது, குரு, சனி. இவர்களை வைத்து தான் நம்ம வரக்கூடிய இந்த ஒரு வருடம் இந்த மே மாதத்திலிருந்து அடுத்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் மே மாதம் வரைக்கும் எப்படி எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் வந்து இந்த பதிவுகளில் அழகாக காணவிருக்கிறோம். மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த வருடம் எப்படிமா வந்து நாங்கள் சிறப்பாக கையாளுறது அப்படின்றது உங்களுக்கு மேஷம் ரொம்ப அருமையான ஒரு பிளான்ட்ரி பொசிஷன் அப்படின்னு வந்து சொல்லலாம். அம்மா ஏழரை சனியில போய் நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து அழகான ஒரு கிரக நகர்வுகள் அப்படின்னு சொல்றீங்களே, எப்படி நாங்கள் இதை வந்து ஒத்துக்கொள்ள முடியுமா அப்படின்றவங்களுக்கு இதுக்கு முன்பு நமக்கு சனி எங்க இருந்தாரு? பதினொன்று என்ற இடத்துல இருந்தார். அப்ப இருக்கும்போது கூட சரியான ஒரு வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்றவங்களுக்கு இப்ப உங்களுக்கு பதினொன்னில் வரக்கூடிய ராகு ரொம்ப அருமையான பலவித மாற்றங்களை உங்க வாழ்க்கைக்கு தரப்போகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்ப நம்ம இங்க பார்க்கக்கூடியது யாரு அப்படின்னு கே பார்த்தீங்கன்னா கர்மக்காரகன் சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானை தான் நம்ம பார்க்கணும். ஒன்பது பதினொன்று கூடையவர் நம்மளுக்கு வந்து பன்னெண்டுல போய் உட்கார்ந்துருக்கார். இந்த சனி வந்து எந்த ஒரு பாவத்தை வந்து சார்ஜ் எடுக்கிறாரோ அப்ப நம்ம ரொம்ப அலர்ட் ஆயிடணும். அந்த பாவம் தொட்டு ஏதாவது ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா அதை வந்து சரிப்படுத்தி கொள்ளணும். அவர் எங்கெல்லாம் பார்க்கிறார் பாருங்க. மூணாம் பார்வையால் அவர் ரெண்டாம் இடத்தை பார்ப்பார், ஆறாம் இடத்தை பார்ப்பார், ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். இது வரைக்கும் வந்து நம்ம ஒரு குடுக்கல் வாங்கல, வாய் வார்த்தையில, அதே போல குடும்பத்து மேல ஒரு வந்து ஈடுபாடு இல்லாம இருந்திருந்தோம் அப்படின்னா இந்த காலகட்டம் குடும்ப உறவுகள் மீது அதிகப்படியான ஒரு பற்றுலாம் வைத்துக்கணும். கொஞ்சம் குடும்பத்துக்கும் நேரம் ஒதுக்கணும். ஏன்னா மேஷம் என்ன பண்ணணும்னா எப்போ ஒரு பொது சேவை, அடுத்தவங்க பிரச்சனை அப்படின்றது தான் வந்து அது எப்பவுமே அதனுடைய சிந்தனை செயல்பாடு இதெல்லாம் இருக்கும். ஏன்னா இது செவ்வாயுடைய வீடு. நிறைய பாருங்க, இந்த மேஷம் விருச்சிகத்துல தான் இருக்கிறவங்களாம் நம்மளுடைய நாட்டை காக்கும் பணியிலிருந்து, அதே போல ஒரு மருத்துவர்ல இருந்து, ஒரு டீச்சர் தொழிலிருந்து, மற்றவங்களுக்கு வந்து உதவி பண்ணக்கூடிய அந்த சர்வீஸ் ஓரியன்ட் ஜாப் சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து இந்த மேஷத்தில் நிறைய இருக்கும். அதே போல இவங்களுக்கு அந்த ஆறுலாம் சம்மந்தப்பட்டுருச்சுன்னா நிறைய நம்ம ஒரு பப்ளிக் சர்வீஸில் ரொம்ப ஒரு பொது சேவையாக இருக்கிறவங்க, அதே போல் மற்றவர்களுக்கு வந்து ஒரு வலி வேதனையை சொல்லி சம்பாதிப்போம் சொல்லுவோம் இல்லையா, ஒரு டீச்சரு, ஒரு கட்டட தொழிலாளி, ஒரு உணவு கேட்ரிங் வேலை பண்ணுறவங்க, அதே போல் நம்மளுக்கு வந்து வக்கீல், ஒரு கவுன்சிலிங்கில் இருக்கிறவங்க, நாங்கிற மாதிரி ஒரு ஜோதிடர், இந்த இந்த போல் அடுத்தவருடைய ஒரு வலி வேதனை பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லி சம்பாதிக்கிறவங்களாம் இந்த ஆறாம் இடத்தை குறிக்கும். அந்த இடத்த பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சனீஸ்வர பகவான் பார்க்குறார். அந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மருத்துவர்கள் இன்னும் ரொம்ப சாதனையெல்லாம் படைப்பீங்க இந்த காலத்தில். அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையான ஒரு நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் ரொட்டீன் லைஃப்பில் நீங்கள் எந்த ஒரு இதுவும் பாதிக்காத அளவுக்கு உங்களை டைம் பாக்ஸ்க்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் சிறப்பாக செயல்படும் பொழுது உங்களுடைய கொள்கை, நியமனம், கோட்பாடு உங்கள் பாரம்பரியத்தை தாண்டாமல் தர்மத்தில் ஸ்டிக் ஆயிக்கணும். எப்போ வந்து ஏழரை சனி வந்துடுது அப்படின்னா தர்மத்தில் உங்களை ஸ்டிக் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் தொழிலில் மிகப்பெரிய சாதனைகளை பண்ணலாம். கம்ஃபர்ட்டை உடைங்க. ஒரு அலைச்சல் திருச்சல், ஒரு தொழிலுக்காக ஒரு பயணம், இதெல்லாம் இருக்கும். வேலை பலு இருக்கும். இவ்வளோ நேரத்துக்குள்ள தான் நான் வேலையை முடிப்பண்ற ஒரு சிந்தனையே வைக்கக்கூடாது. எப்போ நீங்கள் வந்து செய்யும் தொழிலே தெய்வம். மேசத்துக்கு இப்போ இருக்கக்கூடிய தாரக மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா செய்யும் தொழிலே தெய்வம். என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க, நாங்கள் வேலைனாலே வந்துட்டா வெள்ளைக்காரன் அப்படி நாங்கள் விவேகமாக செயல்படக்கூடியவர்கள், எங்களை போய் சொல்லிட்டீங்களே நல்லா வந்து சுறுசுறுப்பாக வேலையை பாரு அப்படின்றவங்களுக்கு இன்னும் கூடுதலாக எதையும் எதிர்பார்க்காம, ஏன்னா இவங்களுடைய சிந்தனை எல்லாமே லாபத்தை நோக்கிய சிந்தனையா இருக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் தான் இவருடைய லாபாதிபதி. அதுவே வந்து இவங்களுக்கு பாதகஸ்தானமாகவும் ஆயிடுது. அப்ப இந்த காலகட்டம் வந்து செய்யும் தொழிலே தெய்வம், கர்மமே கண்ணாயினார், விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி, எவ்வளவு டைட்டில் போடுறோம் பாருங்க. அப்ப மேஷம் ஒரு காரியத்தை துவக்கணும் அப்படின்னாலே மேஷம் அங்கு வேணும். அப்ப இந்த காலகட்டம் சிறப்பா உங்க வாழ்க்கையில செயல்படுவதற்கு உங்களுடைய சிந்தனை, செயல் இதெல்லாம் வந்து சிறப்பா இருந்து அதை வந்து ஒரு தொடர் உழைப்பா போட்டு நீங்க ஒரு கொள்கை, நியமனம், கோட்பாடுன்னு வகுத்து நேரம் காலம் பார்க்காம சரண்டரா நீங்க வந்து செயல்படும் பொழுது மேஷம் சிறப்பாக உதயமாகும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். நல்ல தொழில், கல்வி, வேலைவாய்ப்பு, வெளியூர் பயணங்கள், மாணவர்கள்லாம் இந்த காலகட்டம் வந்து ஒரு கோர்ஸுக்கெலாம் நீங்கள் வந்து முயற்சி பண்ணுறீங்க. அதுக்கு வந்து உங்கள் எண்ணங்கள்லாம் வந்து இப்போ வந்து அதே மாதிரி நடக்கலைன்னா தோன்றக்கூடாது. ஏன்னா கேது இருக்கிறாரு. எது கிடைக்குதோ அதை எடுத்துக்கொண்டு நீங்கள் மூவ் ஆகும் பொழுது உங்களுக்கான ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸும் நல்ல நாலேஜும் கெயின் ஆகும். என்னென்ன முயற்சியில வந்து நீங்கள் வந்து சிறப்பாக செயல்படணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான ஒரு அனைத்து விதமான செயல்பாடுகளையும் சிறப்பாக போட்டு நீங்கள் ரிசல்ட் எதிர்பார்க்கக்கூடாது. அடுத்த நகர்வை நோக்கி நக நகரும் பொழுது உங்களுடைய எண்ணிய எண்ணங்கள் எண்ணியவாறே செயலாகும். குழப்பம் மட்டும் வேண்டாம். அதே போல் காதல் திருமணத்தில் இருக்கிறவங்க, இல்லை காதல் பண்ணுறோம் நாங்கள் திருமணம் பண்ணிக்கிறோன்றவங்களாம் நல்ல பொறுப்புகள் அதிகம். இப்பெல்லாம் வந்து உங்களுடைய கடமைகளை மட்டும் செய்யுங்க. ரொம்ப வந்து அதில் போய் ரொம்ப ஃபிக்ஸ் ஆகிடாதீங்க. ரொம்ப வந்து பற்று வச்சிட்டீங்கன்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ஏமாற்றங்கள் ஜாஸ்தி ஆகிடும். அதனால உங்களுடைய கடமை என்னவோ உங்கள் குடும்பத்தில், உங்கள் வேலையில், உங்களுடைய அக்கம் பக்கத்துல வெளியில சமுதாயத்துல எல்லாம் உங்களுடைய கடமையை செய்துட்டு அதற்கான பலனை எதிர்பார்க்காமல் நீங்கள் கடந்து வரும்பொழுது இந்த வருடம் உங்களுக்கான வருடம். திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு, உங்களுக்கான ஒரு நல்ல லாபம், வெளி உலகத்துல சமூகத்துல உங்களுக்கான ஒரு பேர் புகழ் அங்கீகாரம், இதெல்லாம் சிறப்பாக மேஷத்துக்கு கிடைக்க போறோம். கோபத்தை குறைச்சிக்கோங்க. அதே போல உங்களுக்கு மனசுக்கு தெரியும் இல்லையா, வெளியே எதையும் நம்ம நான் பார்க்க வேண்டாம். நம்ம மனசாட்சிக்கு எது நல்லது கெட்டது என்பதை இறைவன் நம்மளுக்கு அதை உணரக்கூடிய சக்தியை கொடுத்துருக்காரு. அதனால தான் மனுஷனுக்கு ஆறு அறிவு. அதனால இந்த காலகட்டம் உங்களுடைய குடும்பம், உங்களுடைய தொழில், உங்களுடைய சிந்தனை செயல், உங்களையும் டேக் கேர் பண்ணிக்கணும். பெண்களுக்கு இன்னும் கூடுதல் கவனம். ஏன்னா மேஷத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு அபார சக்தி. அவங்களுக்கு வந்து பல மடங்கு அந்த குடும்பத்தை எடுத்து செயல்படுத்தக்கூடியவர்கள். ஆண்கள்னா ஆண்களை தாண்டி இவங்க வந்து சிறப்பாக செயல்படுவாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பெண்கள் வந்து ஆண்களை காட்டிலும் மூன்று மடங்கு வலிமையானவர்கள். இந்த காலகட்டம் குடும்பத்தில் நான் தாமா ஒன் மேன் ஷோ அப்படின்றவங்களுக்குலாம் இன்னும் உங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வை நோக்கி உங்களுக்கான ஒரு சிறப்பான சேலஞ்சை வச்சிடும். இப்போ இந்த காலகட்டம் பெண்களுக்கான காலகட்டம்னு சொல்லியாச்சு. ஏன்னா குரு வந்து அழகாக அவருடைய ஐந்தாம் பார்வையால் துலாம் எனும் சுக்கிரனுடைய வீட்டை பார்க்கிறாரு. இந்த காலகட்டம் பெண்கள் ரொம்ப சிறப்பாக வந்து ஷைன் ஆகக்கூடிய காலகட்டம். நீங்க ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு விஷயம் செய்ய போவீங்க, அது மிகப்பெரிய பூமாகி உங்க தொழில் வட்டாரமாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்தாலும் சரி, மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் சாதனையை படைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மேஷம் நல்லா இந்த காலகட்டத்தில் ஏழரை சனின்னு கவலைப்படாம ஒரு இருபது வயதுக்குள்ள இருக்கிறவங்க நல்லா படித்து நல்லா வேலைக்கு போகக்கூடிய உங்க எண்ணங்கள் பலிதமாகும். ஒரு நாற்பது வயதுக்குள்ள இருக்கிறவங்க பொருளாதார மேன்மை, குடும்பம், ஒரு புத்திர பாக்கியம் இதனாலும் செட் ஆயிடுவீங்க. ஐம்பது வயதுக்கு மேலே பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் நாங்கள் செய்யணுமா, அதற்காக ரொம்ப காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வந்து ரொம்ப நீங்கள் போடுறதெல்லாம் ரொம்ப சிறப்பாக செயலாகும். குழப்பம் மட்டும் இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, வைத்துக் கொள்ளாதீங்க. நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் வருமானத்தில் ஒரு பகுதியை சேரிட்டி தானம் கொடுக்க கொடுக்க, லிவிங் டு கிவிங், அதை செய்ய செய்ய கிராட்டிடியூட் is attitude, நன்றி உணர்வு இருக்க இருக்க உங்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான செல்வ செழிப்பும் வளமையும் கொடுத்து உங்களுக்கான பேர் பதவி புகழ் அங்கீகாரம் கொடுத்து மிகச்சிறப்பான பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளும். அப்ப மேஷம் இந்த காலகட்டம் என்ன பண்ணணும், எப்பவும் நித்திய பிரார்த்தனையும் தினமும் தீபம் ஏற்றி வழிபடும் மேஷம் மிகச்சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளும். அப்ப இந்த வருடத்துல மேஷம் வெற்றியினுடைய பாதையில் சிறப்பாக பயணிப்பதற்கு இறைவனை மட்டும் கையில பிடிச்சுக்கணும். பொறுமை, நிதானம், பொறுப்புணர்வு, சகிப்புத்தன்மை, விடாமுயற்சி உங்களின் விஸ்வரூப வெற்றி. மேஷ ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.